சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் நாம் 35வது அதிகாரம்-துறவு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது அகப்பற்று விடுதல் புறப்பற்று விடுதல் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இவை விடுவதால் ஏற்படக்கூடிய பயன் என்னவென்று ஒருவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார். இவை இரண்டும் விடுவதினால் வெகுமதிப்பு உண்டு என்று குறிப்பிடுகிறார். வீடு பேறு கிடைக்கும், வானோருக்கும் மேலான உலகம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 346. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். நான் என்னும் உடம்பும் எனது என்னும் பொருளும் மனதினுள் செருக்கறுப்பவன் வானோருக்கும் மேலான வீடு பேறு அடைவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது துறவிகளுக்கு இந்த குறளில் எச்சரிக்கை விடுக்கிறார். துறவிகளுக்கு கட்டாயமான குறள். பற்றினை பற்றி இருந்தால் துன்பம் பற்றி கொண்டே நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். யாக்கை பற்றும் பொருள் பற்றும் பற்றி இருந்தால் இடும்பைகள் பற்றி இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். துறவை நோக்கி முயல்கின்றவர்களுடைய நோக்கம் வீடு பேறு அடைவது, பற்றுகளை பற்றியிருந்தால் வீடு பேறு கிடைக்காது என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 347. பற்றுவிடா இடும்பைகள் பற்றினை பற்று விடாதவருக்கு. பற்றுகளை பற்றியிருந்தால் துன்பங்கள் பற்றியே இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். துறவறவியல் படிக்கும் பொழுது நமக்கு விருப்பம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். நமக்கு சம்பந்தம் இல்லாத அதிகாரம் என்பதனால் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் திருவள்ளுவர் அவர்கள் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது சில பேர் திருவள்ளுவரிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். நாங்கள் சில பற்றை துறந்து விட்டோம், எங்களுக்கு வீடு பேறு கிடைக்குமா என்று கேட்கிறார்கள். வீடு பேறு கிடைக்காது, முற்றாக துறக்க வேண்டும் என்று பதிலளிக்கிறார். மயக்கம் என்னும் பிழைகளுக்குள் அகப்பட்டு துன்பத்தில் வலைப்பட்டு வருந்துவாய் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 348. தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றை அவர். பற்றுகளை முற்றாக துறக்க வேண்டும், அரைகுறையாக துறந்தால் அறியாமையில் வலைப்படுவாய் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒவ்வொரு குறளிலேயும் பொருள் பற்றியும் உடம்பு பற்றியும் விட வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருக்கிறார். இந்த குறளிலேயும் அதை தான் சொல்கிறார். பிறப்பும் இறப்பும் நிலையில்லாமல் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். பற்று அறுத்தல் என்பது ஒன்று, அதாவது வீடு பேறு அடைவது மற்றொன்று. இந்த இரண்டு செயல்களையும் செய்வதற்கு வேலை செய்ய வேண்டுமா என்று கேட்டால் இல்லை என்று குறிப்பிடுகிறார். பற்று அறுத்தாலே போதும், வீடு பேறு கிடைத்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். வீடு பேறு அடைவதற்கு வேறு வழிகள் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்று குறிப்பிடுகிறார். பற்று ஒன்றை அறுத்தாலே போதும் என்று பதிலளிக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 349.
பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பிறவி துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு இருவகை பற்றையும் விட வேண்டும். இல்லை என்றால் பிறவி துன்பம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். பற்று விடுவதற்கான உபாயம் கூறப்போகிறார். இறைவன் ஒரு பொருளை பற்றியும் இருப்பான், பற்றாமலும் இருப்பான். ஆனால் மனிதன் பற்றினால் பற்றியதுதான், பற்றாமல் விட்டால் பற்றாமல் விட்டதுதான். இறைவன் வீட்டு நெறியை காண்பிக்கிறார். அந்த பற்றினை பற்றி கொள்க என்று திருவள்ளுவர் அவர்கள் குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் 350. இறுதி குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. பற்று இல்லாத கடவுளுடைய பற்றினை பற்றுக, மற்ற பற்றுகளை விட்டொழிக என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.